Nuwara Eliya மாவட்டத்தில் உள்ள மஸ்கெலியா பஸ் நிலைய பகுதியில் பெருந்தோட்ட தொழிலாளர்களினால் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடாத்தப்பட்டிருந்தது. குறித்த ஆர்ப்பாட்டத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உட்பட இலங்கையின் முக்கிய அரசியல்வாதிகளின் படங்களினை தாங்கியவாறு எதிர்ப்பினை வெளிப்படுத்திய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடாத்தப்பட்டது. இது நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிதி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவினால் 2026ஆம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டம் முன்வைக்கப்பட்டது. அதில் இதுவரையில் நாட்டை ஆட்சி செய்த தலைவர்கள் செய்ய நினைக்காத ஒரு விடயத்தை ஜனாதிபதி முன்வைத்திருந்தார். அதாவது வருகின்ற ஜனவரி மாதம் தொடக்கம் தோட்ட நிர்வாகம் 200 ரூபாவும் அரசாங்கம் 200 ரூபாவும் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டும் என ஜனாதிபதியால் கூறப்பட்டது. கடந்த 20 வருடங்களுக்கு மேலாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படாத நிலையிலேயே காணப்பட்டது. ஆனால் அனுரவின் ஆட்சி காலத்தில் அந்த குறை நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறாக முன்வைக்கப்பட்ட தொழிலாளர்களின் வேதன உயர்வை எதிர்த்து சில அரசியல்வாதிகள் நாடாளுமன்றத்தில் முன்வைத்த கருத்துக்களுக்கு எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. சுமார் 100க்கும் மேற்பட்ட பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பதாகைகளை ஏந்தி கோஷங்கள் எழுப்பியபடி மஸ்கெலியா நகரின் பிரதான வீதியூடாக பஸ் நிலையத்தை நோக்கி ஊர்வலமாக சென்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். இந்த எதிர்ப்பு போராட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்த அரசியல்வாதிகள் சிலரின் புகைப்படத்தினையும் உருவ பொம்மையினையும் எரித்து எதிர்ப்பு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி கோஷங்களை எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர்கள் ஈடுபட்டனர். உலகம் முழுவதிலும் தனிச்சிறப்பை பெற்றுள்ள சிலோன் தேயிலை உற்பத்தியில் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பங்களிப்பு மறுக்க முடியாத ஒன்றாகும்.
பல்லாண்டு காலமாக பல தசாப்தங்களாக இரத்தத்தை பசலையாக்கி இந்த மண்ணிலே தேயிலை செடி வளர்த்து தங்களுடைய உயிரை துச்சமென மதித்து உழைத்த எமது வர்க்கத்தின் உழைப்பை மதிக்கும் விதமாகவும் அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பையும் கௌரவத்தையும் வழங்கும் விதமாகவும், அது மாத்திரமன்றி இந்த அரசாங்கம் மாத்திரமல்ல, இன்னும் எத்தனை அரசாங்கங்கள் வந்தாலும் எங்களுடைய மக்களின் சம்பள பிரச்சனை பாராளுமன்றத்தில் எதிரொலிக்க வேண்டும் என்ற அடிப்படை எண்ணத்தில் எங்களுடைய அரசாங்கம் முதல் முறையாக பாராளுமன்ற வரவு செலவு திட்டத்திலே எங்களுடைய மலையக மக்களின் சம்பளத்தை குறித்து ஒரு முக்கியமான அடிப்படை விடயத்தை வைத்திருக்கிறது. அந்த வகையிலே இப்படி இது வந்து எங்களுடைய வெற்றியாகும், எங்களுடைய சமூகத்துக்கு கிடைத்த பெரிதான வெற்றி. ஆனாலும் கூட எங்களுடைய இருப்பை விரும்பாத ஒரு குழுவினர் எங்களுடைய இந்த மக்களின் பசிக்கு எதிரான பசிக்காக வழங்கப்பட்ட இந்த சம்பளத்தை வழங்கக்கூடாது என்று கூறி ஒரு வழக்கு தாக்கலை செய்துள்ளார்கள். இது சாதாரண சட்ட விடயம் அல்ல, பசிக்கு எதிரான ஒரு யுத்தம். எங்களுடைய மலையக சமூகத்தை இன்னுமாக அடிமையாக வைத்திருப்பதற்கு இவர்கள் போடுகின்ற ஒரு சூழ்ச்சி வலையே. எங்களுடைய அதாவது இது ஒரு சாதாரண ஒரு நியாயம். இந்த நியாயத்தை கூட வழங்கப்பட முடியாத அளவுக்கு இவர்கள் செய்கின்ற செயற்பாடு முழு மனித குலத்துக்கும் ஒரு மனிதாபிமானத்துக்கு ஒரு இழிவை தருகிறது. ஆகவே மனசாட்சி உள்ள மனிதர்கள் அனைவரும் இந்த மக்களுக்காக எங்களுடைய குரலை உயர்த்த வேண்டிய கட்டாய நிலையிலே நாங்கள் இருக்கிறோம். இந்த சம்பளம் நியாயமான சம்பளம் இவர்களுடைய உரிமை. இதை பெற்றுக் கொடுக்காமல் இருப்பது இது பெரும் அநீதி. ஆகவே எங்களுக்கு அன்பார்ந்த மனிதாபிமானம் மிக்க மக்களே, எங்களுடைய மலையக மக்களுக்காக மாத்திரமல்ல, மனித குலத்துக்காக இந்த நாளிலே எங்களுடைய குரலை உயர்த்துங்கள். இது சிறிய ஒரு தீப்பொறி மாத்திரமே, இது எரிமலையாக வெடிக்கப்பட போகிறது. எங்களுடைய உரிமை பறிக்கப்பட முடியாத ஒன்று. நன்றி.
அனுர குமார திசாநாயக்க பெற்றுக் கொடுத்த சம்பளத்தை எதிர்க்கட்சிகள் புறக்கணிக்கிறார்கள். இன்று வந்து சிறிய ஒரு அளவான ஒரு மக்கள் பேரணி பெரிதாக அலை ஒன்று பெறப்பட போது முதல் வந்து எச்சரிக்கை, தயவு செய்து எங்களுக்கு யாரும் இடையூறு கொடுக்க, எங்களோட பொருளாதாரம் மிக விரைவில் காணப்படுது. இன்று தேயிலை இல்லாத தேயிலை ஒரு வளர்ச்சி இல்லாத இல்லை, நிலைமை இல்லாத காரணத்தினால் யாரும் எதுவும் முன் வர முடியாது. இந்த எந்த கவர்மெண்ட் வந்தாலும் இந்த தேயிலைக்கு தான் முதலிடம். சொல்ல.
ஜனாதிபதி அவர்கள் இம்முறை வரவு செலவு திட்டத்திலே தோட்ட தொழிலாளிக்கு நியாயமான சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு பெருநோக்கான எண்ணத்திலே எமது தோட்ட தொழிலாளர்களுக்கு 750 ரூபா சம்பளத்தை வரவு செலவு திட்டத்தின் மூலமாக 400 ரூபா கம்பெனி மூலமும் அரசாங்கத்தின் மூலமாக 200 ரூபாயும் கூட்டி எங்களுக்கு மொத்தமாக 1750 ரூபா சம்பளத்தை உயர்த்தியிருக்கிறார். அதனை பொறுக்க முடியாத எதிர்க்கட்சியின் சில உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியின் தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அரசாங்க நிதியிலே வழங்கக்கூடாது என கூறி உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டுள்ளார்கள். இந்த வழக்கானது தோட்ட தொழிலாளர்கள் அவர்களையும் அவர்களை அவமதிப்பு செய்யும் ஒரு செயலாகும். இது முழு மலையகத்துக்குமே ஒரு செயலை ஏற்படுத்தும் விதமாக இந்த அரசியல்வாதிகள் கலந்து கொள்வதற்கு முக்கிய எதிர்க்கட்சிகள் இதனை கூட்டிணைந்து எதிர்வரும் 21ஆம் தேதி ஒன்றிணைந்து கூட்டம் ஒன்றை நடத்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எங்களுக்கு எதிர்ப்பாக இது முழு மலையகத்து மக்களை எதிர்க்கும் முகமாகவே இந்த ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள்.